சமயமில்லாத அந்த சமயத்தில் தன் முதுகுக்கு பின் கேட்ட சருகுகள் மிதிப்படும் காலடி சத்தத்தில் பக்கத்தில் இருந்த இன்னும் இரத்தக்கரை காய்ந்திடாத தனது வாளை உயர்த்தியபடி வாயு வேகத்தில் திரும்பினான். கண்களில் தீயழ உன்மத்தம் பிடித்தது போல நின்றிருந்த நண்பனைக் கண்டு, பிறைசூடா, நாங்கள்தான் என அவன் நண்பர்களே அஞ்சிய வண்ணம் ஆசுவாசப்படுத்த முயன்றனர். உன்னை எங்கு எல்லாம் தேடுவது பிறைசூடா என வினவிய கதிர் நயனனுக்கு பதில் உரைக்காமல் உயர்த்திய வாளை கீழே போட்டவன் இரத்தம் தோய்ந்த தன் கரங்களை கொண்டு முகத்தை அழுந்து துடைத்தான். அதை கண்டு திடுக்கிட்ட நண்பர்கள் ஒருவரை ஒருவர் பார்வையால் கேள்வி கேட்டு கொக்கியிட்டனர். அது புரிந்தும் அவர்களை சட்டை செய்யாது தன் போக்கில் குனிந்து கீழே கிடந்த இரத்தக்கரை படிந்த வாளை எடுத்து அந்த அருவி நீரில் கழுவ ஆரம்பித்தான். இப்போதே நாம் வெற்றி அடைந்து விட்டோம் தானே தந்தையே? முடிசூடிய மறுநிமிடமே அந்த அகம்பாவம் பிடித்த மீனாட்சியை சிறையெடுத்து எந்த மக்கள் முன் செல்வாக்குடன் திகழ்ந்தாளோ அதே மக்கள் முன்னர் அவள் கரங்களில் விலங்கு பூட்டி ஊர்வலமாக அழைத்து வந்து அவளை என் அந்தப்புரத்தில் அடைத்து எனக்கு தாசியாக சேவகம் புரிய வைப்பேன்.